அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என் முன்னால் அமர்ந்திருக்கும் தாய்மார்களே, பெரியோர்களே, உஸ்தாதுகளே, நிர்வாக பெருமக்களே, இந்த விழாவிற்கு கொடுத்த தலைப்பை வியக்க வைத்த மாணவர். சிறு வயதிலே குர்ஆன் மீதும் ஹதீஸ் மீதும் மனவாரம் கொண்ட மாணவர் தமது 8ஆம் வயதிலே குர்ஆனை மனனம் செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழியாய் கற்கும் என மக்க மாநகரம் சென்றார். அங்கு ஒரு ஆசிரியர் வகுப்பில் அமர்ந்தனர். ஆசிரியருக்கும் ஹதீஸ்களை தனது கையில் ஒரு குச்சி கொண்டு எழுதி மனனம் செய்வார்கள். இந்த மாணவர் மிக எளிமையான குடும்பத்தை சார்ந்தவர். எனவே குறிப்போடு எழுதி கொள்வாங்க கூட பணம் இல்லை. அவளை கண்ட ஆசிரியர், நாம் தினமும் பாடம் நடத்தும் போது ஏன் குச்சை வைத்து கிறுக்கி விளையாடுகிறார் அச்சிறுவர் நினைத்து கொண்டு ஒரு நாள் பாடம் முடிந்தவுடன் அவர் அழைத்து, நான் தினமும் ஹதீஸ்களை கூறிக்கொண்டிருக்கிறேன், நீங்கள் ஏன் குச்சை வைத்து கிறுக்கி விளையாடுகிறார் எனவே அந்த மாணவர் கூறினார், இல்லை, நீங்கள் சொன்ன ஹதீஸ்களை தான் குறிப்போடு எழுது கொள்ள குறிப்பெடுத்து கொண்டிருந்தார் என்றார்கள். உடனே ஆசிரியர் எங்கே நான் கூறிய ஹதீஸ்களை கூறுங்கள் என்று கேட்டால் மாத்திரமே அம்மாணவர் சர சரவென அவர்கள் கூறிய 100 ஹதீஸ்களை அறிவிப்பார்கள். பெயர்கள் ஒன்று கூட சட்டரம் பிசராமல் ஆசிரியர் வியப்பில் அந்த மாணவர். அந்த மாணவர் யார் தெரியுமா?
ஒரு நிமிஷம். இந்த மாணவர் யாரா தெரியுமா? இவர் சொல்லக்கூடிய மாணவர் யார்? அவர் கேள்வி கேட்கிறார் மேடையில் நின்னு. அதாவது ஹதீசுகளை 8 வயதுல குர்ஆன் முடித்தவர், ஹதீசுகளை பல சரளமாக கேட்கப்பட்ட ஹதீசுகளை உஸ்தாதுக்கு முன்னால் உரையாற்றியவர், சொல்லியவர், அந்த மாணவர் யார் அப்படின்னு கேட்கிறார். யாருக்கா பதில் தெரியுமா? சரி, சொல்லுவா.
அவர்தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அந்த ஆசிரியர் யார் தெரியுமா? மூவத்தா என்ற நூலை உலகிற்கு அளித்த இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. வல்ல ரஹ்மானின் அல்லாஹ்வுக்கு கொடுத்த கல்வியை போல் நாம் எல்லாருக்கும் தந்துடலாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு முன்னால் சிறப்பான முறையில் உரையாற்றிய இந்த மாணவருக்கு அல்லாஹ் தஆலா மென்மேலும் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவான்.